எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து ரசம் எப்படி செய்கிறதுன்னு, சேனக்கிழங்கு வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ரசம் செய்கிறதுக்கு எலுமிச்சை அளவு புளி எடுத்து ஊற வச்சுக்கோங்க. பழைய புளினா கொஞ்சம் வேகமாக ஊறி வந்து வந்துடும். புது புளினா கொஞ்சம் நேரம் ஆகும். ஒரு எப்போ வழக்கமாக ஊற வைக்கிறத விட கொஞ்சம் மு முன்னாடியே ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் அந்த புளியையும் அந்த புளி தண்ணி ஊற வச்ச தண்ணியை மிக்சியில் போட்டுட்டு அதை வந்து ஒரு ஒரு தடவை சுற்ற விடுங்க. அப்புறம் வந்து இந்த வடிகட்டுறது இதை வச்சு வடிகட்டி எடுத்துக்கோங்க. அப்புறம் அது மேலே இருக்கிற அந்த புளி எல்லாம் எடுத்துட்டு திரும்பியும் மிக்சியில் போட்டு திரும்பியும் ஊற வச்ச தண்ணியை எடுத்து அதில் ஊற்றிட்டு அதை ஒரு இது பண்ணி எடுத்துக்கோங்க. கடாயில் வந்து எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிட்டு கடுகு வெந்தயம் போட்டு பொரிச்சோன்னே அதுக்கப்புறம் வந்து இந்த ரசப்பொடி வந்து இருக்குது, அதை வந்து எடுத்து போடுங்க. அதை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த புளி தண்ணியை அதில் ஊற்றிட்டு உப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. கொத்தமல்லி தழை வந்து கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. தக்காளியை வந்து நல்லா பிணைஞ்சி விட்டுட்டு பூண்டு வந்து ஒரு நாலஞ்சு துண்டு பூ தட்டி போட்டுக்கோங்க. நல்லா வந்து இந்த முறை வந்து வர்ற மாதிரி வந்து நல்லா வரும்போது கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சுருங்க. இது Virudhunagar Achi Samayal Tamil. இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, ஷேர் கொடுங்க, அந்த பெல் பட்டனை அமுக்கிடுங்க. இப்போ வந்து சேனக்கிழங்கு வறுவலுக்கு சேனக்கிழங்கை வந்து இந்த மாதிரி தோலெல்லாம் வந்து எடுத்து சீவி எடுத்துக்கோங்க. நல்லா சீவி எடுத்துட்டு அதை வந்து குட்டி குட்டியாக வெட்டி இது ஃபுல்லும் இந்த மாதிரி சீவி எடுத்துட்டு குட்டி குட்டியாக வெட்டி அதுக்கப்புறம் திரும்பியும் வந்து சின்ன சின்ன துண்டாக வெட்டி எடுத்துக்கோங்க. வெட்டி எடுத்துட்டு பேனில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு மூணு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சமான எண்ணெயை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கடுகு உளுந்தம் பருப்பு வெங்காயம் போட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த சேனக்கிழங்கை வந்து தண்ணியில் போட்டு கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த பேனில் வந்து நல்லா சூடு வந்ததுக்கப்புறம் கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் மீடியத்தில் வச்சுருங்க. மீடியத்தில் வச்சுட்டு அது வந்து நல்லா வந்து சூடு வந்ததுக்கப்புறம் இந்த முக சேனக்கிழங்கு எடுத்து அதில் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து உப்பு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. குழம்பு மிளகாத்தூள் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பழைய வீடியோவில் போட்டிருக்கேன், இங்கே யூடியூப் சேனல் வீடியோவில் அதை எடுத்து பார்த்துக்கோங்க உங்களுக்கு தெரியலேனா. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் இந்த சேனக்கிழங்கை போட்டுட்டு நல்லா வந்து கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் மீடியத்தில் வச்சு தண்ணிலாம் நல்லா வற்றி போனதுக்கப்புறம் கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் ஸ்லிம்மில் வச்சு அதுக்கப்புறம் ஒரு மூடி வச்சு மூடிக்கோங்க. மூடி வச்சு மூடிட்டு அப்பப்போ திறந்து திறந்து ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷத்துக்கு திறந்து திறந்து வந்து கிண்டி கிண்டி விடுங்க. நல்லா வந்து ஒரு பத்து நிமிஷத்தில் நல்லா சுருள வெந்துடும் மூடி வச்சதுனால. மூடி வச்சு அதுக்கப்புறம் அமுக்கி பாரு, ஒரு கரண்டியை வச்சு அந்த பொரியலை வந்து எடுத்து பாருங்கள். எடுத்தோடனே கையில் வே அமுக்கி பாருங்கள். நல்லா அமுங்குச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். வெந்துருச்சுன்னு தெரிஞ்சோடனே அப்புறம் வந்து ஆஃப் பண்ணிடுங்க. குழந்தைங்களுக்கு லஞ்சு பாக்ஸு கொடுத்து விடுங்க. பெரியவங்களுக்கு உடம்பு நல்லா இருந்தால் பெரியவங்க வந்து சாப்பிடுங்க. இந்த இதை மாதிரி செஞ்சு நன்றி.